அடுத்தபடியாக நம்ம அன்பு சகோதரி அருட்சகோதரி நம்மோடு இருக்கிறார்கள். இவர்கள் இந்த சிற்றாலயத்துடைய புதுப்பித்தல் பற்றியும் மற்றும் இந்த 3 நாட்கள் திருவிழா பற்றியும் இப்பொழுது நம்மளோடு உரையாட இருக்கிறார்கள். இதோ அவரிடம். சிஸ்டர், எப்படி இருந்தது 3 நாள் திருவிழா? இதை பத்தி சொல்லுங்க.
மிக சிறப்பாக இந்த 3 நாளும் திருவிழாக்களை நீங்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறீர்கள். நான் வந்து இன்னைக்குதான் வந்திருக்கேன், 2 நாள் நான் வரல. பட் ஆனா சிஸ்டர்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. பிளஸ் நான் யூடியூப்ல அந்த லிங்க் அனுப்பியிருந்தாங்க, லிங்க் நான் பார்த்தேன். மிகச் சிறப்பா ஈவன் பங்கோட திருவிழா தோத்து போயிடும் பொழுது அந்த அளவுக்கு மிகச் சிறப்பா எல்லோருடைய இன்வால்மெண்ட் இருந்தது. அந்த ஒரு பாகுபாடு இல்லாம எல்லாரும் இணைந்து அந்த ஒற்றுமை வந்து பெரிய விஷயம். அது ஒரு கை தட்டினா ஓசை வராது, அதனால பல கை தட்டினா பயங்கரமான ஓசை வந்திருக்குது. அது நான் ஃபீல் பண்ணேன். எல்லாருடைய சந்தோஷம் துக்கம் எல்லாத்தையுமே நீங்க எல்லாமே நான் ஷேர் பண்ணிட்டு உங்களுடைய உழைப்புகள் உடல் உழைப்புக்கு நீங்க கொடுத்திருக்கீங்க. அது ரொம்பவுமே எனக்கு பிடிச்சிருந்தது. நல்லா சிறப்பா செஞ்சிட்டு இருக்கீங்க இந்த விழாவை. இன்னும் நீங்க பல விழாக்களை இந்த மாதிரி கொண்டாடுவதோடு மட்டுமல்லாமல் இறைவனோடு இணைந்து அன்னை மரியாளோடு இணைந்து நம்முடைய வாழ்க்கையை நம்ம மாற்றிக்கொண்டு மிகச் சிறப்பாக இந்த பகுதியில இந்த கிறிஸ்துவ மக்கள் இவ்வளவு சிறப்பா இருக்காங்க, நம்மளை பார்த்து அவங்களும் மாறு, நம்மள ஒரு தூண்டுதலா இருக்கணும். அதுக்காக உங்களை வாழ்த்தி உங்களுக்காக நான் ஜெபிக்கின்றேன். நீங்களும் எங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுமாறு அன்பை கேட்டுக்கொண்டு.
சிஸ்டர், பில்டு பாத்தீங்களா, எப்படி கட்டியிருக்காங்கன்னு பாத்தீங்க?
செம்மையா இருந்தது. பார்த்து நான் வந்த உடனே மேல போயிட்டு தான் வந்தேன். நானு மிக சிறப்பா இருக்குது. நல்லா பார்த்து பார்த்து மைன்யூட்டா. ஆனா பெரிய விஷயம் எல்லாமே பார்த்து செய்வோம், ஆனா சின்ன சின்ன விஷயம் நம்மளால பார்க்க மாட்டோம். ஆனா நீங்க வந்துட்டு மைன்யூட்டா யோசித்து யோசித்து சின்ன சின்ன விஷயத்த அழகா டிசைன் பண்ணிருக்கீங்க. மிகச்சிறப்பா அந்த கலரிங் அந்த டிசைனிங் எல்லாமே செம்மையா இருக்குது. வேற லெவல் எல்லாம் பண்ணிருக்கீங்க. Thank you.
உணவு எப்படி இருந்தது Sister?
ஓ, அது சொல்லவே தேவையில்லை. டாப் மோஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து யூக்ரிஸ்ட் மாஸ், அதுக்கு அடுத்தது இதுதான் நமக்கு. அதனால மிகச்சிறப்பா நல்லா சிஸ்டமேட்டிக்கா எந்த ஒரு நெருக்கடி இல்லாம, உங்களுக்கு இல்லை எனக்கு இல்லை, எந்த ஒரு இது இல்லாம சிஸ்டமேட்டிக்கா ப்ராப்பரா சூப்பரா எல்லாமே நீங்க அரேஞ்ச் பண்ணிக்கிங்க. அந்த தாட்ஃபுல்னஸ் எல்லாரையுமே நான் வாழ்த்துறேன்.
நன்றி, நன்றி. நம்ம அருண் சகோதரிக்கு அருமையான நன்றிகளை தெரிவித்துக் கொள்வோம். இந்த விழாவுக்கு வந்ததுக்கு மிக்க நன்றி sister. Thank you, thank you, thank you.